கவனித்துக் கொள்ளுங்கள், சவுல் அங்கே சாமுவேல் தீர்க்கதரிசியினாலே அங்கே அபிஷேகம் பண்ணப்படுகிறார். என்னை நன்கு கவனியுங்கள். அங்கே சாமுவேல் மூலமாக 2 பேர் ராஜாவாக அந்நாட்களில் அபிஷேகம் பண்ணப்படுகிறார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவன் தேவனாயிருக்க, அவர்களுக்கு தேவனே ராஜாவாக இருக்க, அவர் அவர்களுக்கு எல்லாத்துக்கும் எல்லாமா இருக்க, அவர்கள் அந்நிய ஜாதியார் ஜனங்கள் போல, தங்களை சுற்றி இருக்கிற ஜனத்தார் போல, அவர்களுடைய ஆளுகை போல தங்களுக்கும் ஒரு ராஜா அவர்கள் வேண்டும், எங்களை ஒரு ராஜா அதிகாரம் செய்ய வேணும், ஆளுகை செய்ய வேணும், நாங்கள் ஒரு ராஜாக்குள் இருக்க வேண்டும் என்று அவர்கள் தேவனை அங்கே நினையாது தங்களுக்கு ஒரு புறஜாதியை போல ஒரு ராஜா வேணும் என்று அவர்கள் நினைத்ததினாலே தேவன் அவர்களுடைய விருப்பத்துக்கு இணங்க சவுல், கீசின் மகன் சவுலை அவர்களுக்கு ராஜாவாக தேவன் கொடுத்தார். ஜனங்கள் கேட்டதினாலே, கவனியுங்கள், ஜனங்கள் கேட்டதினாலே சவுலை அவர்களுக்கு ராஜாவாக சாமுவேல் மூலமாக அவர் அபிஷேகம் பண்ணினார். இந்த சவுலுடைய அபிஷேகத்திற்கு அங்கே தாவீது, மன்னிக்கவும், சாமுவேல் தைல குப்பியை எடுத்து அவர், கவனிங்க, இதுல ரெண்டு அபிஷேகத்தில ரெண்டு விதங்கள் இருக்கு. ஒன்று, சவுல அபிஷேகம் பண்ணக்க தைல குப்பி, என்னது தைலம் வந்து ஒரு குப்பிக்கு இருக்கு. அந்த தைலம் ஒரு குப்பி தைலம், அந்த குப்பி தைலத்தை எடுத்து அவர் சவுல அபிஷேகம் பண்ணினார் ராஜாவாக. இன்னொரு ராஜாவாகவும் அங்கே அபிஷேகம் பண்ணப்பட்ட காரியத்தை பார்த்து நாம் செய்திக்கூடாக திருப்ப போகிறோம். 1 சாமுவேல் 10, மன்னிக்கணும், 1 சாமுவேல் 16, 1 சாமுவேல் 16 13 அங்கே வாசிக்கிறேன், கவனியுங்கள். அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீது மேல் வந்து இறங்கி இருந்தார். சாமுவேல் எழுந்து ராமாவுக்கு போய்விட்டான். அப்படியே நீங்கள் அங்கே 1 சாமுவேல் 16:1 கவனியுங்கள். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்துக் கொண்டிருப்பாய்? நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பி கொண்டு வா. கவனியுங்கள், தாவீதை தேவன் ராஜாவாக இப்பொழுது நியமிக்கிறார். ஜனங்களுக்காக அவர் சவுலை அங்கே ராஜாவாக ஏற்படுத்தினார். அவர் தமக்காக அங்கே தாவீதை ராஜாவாக ஏற்படுத்தினார். கவனித்துக் கொள்ளுங்கள், ஜனங்களுடைய விருப்பத்துக்காக சவுல் ராஜாவாக அனுமதிக்கப்பட்டார், ஜனங்களுடைய விருப்பத்துக்காக. ஆனால் தேவனுடைய சித்தத்துக்காக, தேவனுடைய விருப்பத்துக்காக தாவீது ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார். ஆனா தாவீது அங்கே கொம்பு தைலத்தினாலே அங்கே அபிஷேகம் பண்ணப்பட்டார். என்னது? கொம்பு. கவனிக்கணும், அன்றைக்கு பாலஸ்தீனத்திலே இருந்த அந்த கொம்பு, மன்னிக்க, பாலஸ்தீனத்திலே இருக்கிற ஆடுகளின் கொம்பு பெரிய கொம்புகள். ஆடுகளுடைய கொம்பு எப்படி இருக்கும்? பெரிய கொம்புகள். அந்த ஆடின் கொம்பினால தான் எக்காலங்கள் செய்யப்படும். எக்காலங்கள் செய்கிறது. அந்த எக்காலம் கூட பெரிய சத்தத்தை உண்டாக்கும். மற்றது இந்த கொம்பிலே தான் அங்கே பாத்திரங்கள் அங்கே செய்வார்கள். என்னது? பண்டைய காலங்களிலே அந்த கொம்புகளிலே பாத்திரங்கள் அவர்கள் செய்வார்கள். அதே போலதான் அந்த தைலம் ஊற்றுவதற்கும் அது ஒரு பாத்திரமாய் அங்கே செய்யப்பட்டிருந்தது அந்த கொம்பு. அதனாலே தான் அந்த கொம்பை எடுத்து அதற்குள்ளே தைலத்தை ஊற்றி அதை கொண்டு போகும்படி தேவன் சொன்னார். கொம்பு வேதத்துக்கு எதுக்கு அடையாளமாயிருக்கிறது என்றால் அதிகாரத்துக்கு, வல்லமைக்கு அடையாளமாயிருக்கிறது. கொம்பு எதற்கு அடையாளம்? அதிகாரத்திற்கு, வல்லமைக்கு. அல்லேலூயா. தேவன் தம்முடைய அதிகாரத்தையும் வல்லமையையும் யாருக்கு அது கொடுத்தார் என்றால் தாவீதுக்கு. கவனியுங்கள், தாவீதினுடைய முழு ஸ்டோரியும் இயேசு கிறிஸ்துவுக்கு பாவனையாய் இருக்கிறதை இன்றைக்கு நான் உங்களுக்கு காண்பிக்க போகிறேன். அல்லேலூயா. தாவீதினுடைய முழு ஸ்டோரியும் அது இயேசு கிறிஸ்துவுக்கு பாவனையாய் இருக்கிறது. கவனியுங்கள், இந்த சவுல் கவனிக்கணும், நியாய பிரமாணத்துக்கு பாவனையாய் இருக்கிறார். சவுல் நியாய பிரமாணத்துக்கு பாவனையாய் இருக்கிறார். சவுலினுடைய அபிஷேகம் மோசேக்கு கொடுக்கப்பட்ட நியாய பிரமாணத்துக்கு பாவனையாய் இருக்கிறது. கவனித்துக் கொள்ளுங்கள், நியாய பிரமாணமானது பாவத்தை மூடியது, ஆனால் பாவத்தை நிவர்த்தி செய்யவில்லை. நியாய பிரமாணம் பாவத்தை சுட்டி காண்பித்தது, ஆனால் அதை முற்றிலுமாக மூட அழிக்கவில்லை. நியாய பிரமாணம் ஜனங்களுடைய விருப்பத்துக்காக கொடுக்கப்பட்டது, சரிதானே? நியாய பிரமாணம் ஜனங்களுடைய விருப்பத்துக்காக கொடுக்கப்பட்டது.
தேவன் அவர்களோடு இருக்க, இஸ்ரவேல் ஜனங்களோடு தேவன் அவர்களுக்கு அக்னி ஸ்தம்பமும் மேகஸ்தம்பமுமாக இருக்க, தேவன் அவர்களை போஷித்துக் கொண்டு இருக்க, தேவன் அவர்களோடு கூட ஜீவித்துக் கொண்டிருக்கிற நாட்களிலே அவர்கள் தங்களுக்கு ஒரு பிரமாணம் வேணும், தங்களுக்கு ஒரு ராஜாவை அவர்கள் கேட்டது போல எங்களுக்கு ஒரு கொள்கை வேணும், நாங்கள் ஒரு கொள்கைக்குள்ளாக இருக்க விரும்புகிறோம். மற்ற ஜாதி ஜனத்தார் ஒரு கொள்கையுடையவர்களாக இருக்கிறார்கள், அவர்கள் ஒரு ஒழுக்க நெறிகளோடு கட்டுப்பாட்டோடு இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு கோட்பாடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எங்களுக்கும் அவ்வண்ணமாய் ஒன்றை வேணும் என்று ஜனங்கள் விரும்பியதினாலே அவர்களுடைய விருப்பத்துக்கு ஏதுவாய் தேவன் நியாய பிரமாணத்தை கொடுத்தார். ஆனால் அது தேவனுடைய விருப்பமாய் இல்லை. ஆனால் அந்த ஜனங்களோடு தேவன் இருக்க விரும்பினார். ஆனால் அந்த ஜனங்களோ தேவன் எங்களுக்கு வேணும், எங்களுக்கு ஒரு பிரமாணம் வேணும் என்று விரும்பினார்கள். அன்றைக்கு தாவீதின் நாட்களிலும் தேவன் அந்த ஜனத்தோடு இருக்க அவர்களோ எங்களுக்கு ஒரு ராஜா வேணும் என்றார்கள். தேவன் சவுலை நியமித்தார். மோசேயின் ஜனங்களோடு தேவன் அன்றைக்கு பூமியில் இருக்கக்கூடிய அவர்கள் என்னத்தை அவர்களுக்கு ஒரு பிரமாணத்தை கொடுத்தார். அல்லேலூயா. கவனியுங்கள், சவுல் 40 வருஷம் ராஜாவாக இருந்தான். 40 வருஷம் ராஜாவாக இருந்தும் ஒரே ஒரே வருஷம் தான் தேவனுக்கு உண்மையாக இருந்தான். மிகுதி 39 ஆண்டுகள் அவன் தேவனோடு இல்லை. சவுலுடைய ராஜ்யபாரமானது தோல்வியிலே முடிந்தது. நியாய பிரமாணமும் தோல்வியிலே முடிந்தது. அது நீடிக்கவில்லை. சவுலுடைய ராஜ்யம் நீடிக்கவில்லை. சவுலுடைய ராஜ்யபாரியம் நீடித்திருக்கவில்லை. நியாய பிரமாணமும் நீடித்திருக்கவில்லை. நியாய பிரமாணம் ஒரு முடிவுக்கு வந்து நின்றது. சவுலுடைய ராஜ்யமும் ஒரு முடிவுக்கு வந்து நின்றது. சவுலுடைய அபிஷேகம் நிரந்தரமானது அல்ல. சவுலுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் நிரந்தரமானது அல்ல. சவுலுடைய அந்த ராஜ்யபாரம் நிரந்தரமானது அல்ல. நியாய பிரமாணமும் கொடுக்கப்பட்ட அது நிரந்தரமாய் இல்லை. அல்லேலூயா. அது ஒரு குப்பியிலிருந்து கொடுக்கப்பட்ட அபிஷேகம். அது பூரணமான ஒன்று அல்ல. அதுக்கு ஒரு முடிவு இருந்தது. விளங்குகிறதா? சவுல் தேவனுக்கு பிரியமாய் நடந்து கொள்ளவில்லை. நியாய பிரமாணத்தை பெற்றுக் கொண்டாலும் அவர்கள் தேவனுக்கு பிரியமாய் நடந்து கொள்ளவில்லை. அல்லேலூயா. ஆகையினாலே சவுல் ஒரு நாள் தாவீதுக்கு விரோதமாக செயற்பட ஆரம்பித்தான். அல்லேலூயா. நியாய பிரமாணத்தை பெற்றுக்கொண்ட ஜனமும் ஒரு நாள் தேவனுக்கு விரோதமாய் நடக்க ஆரம்பித்து விட்டார்கள். சவுல் தாவீதுக்கு பகைஞனாய் மாறினான். நியாய பிரமாணத்தை பெற்றுக்கொண்ட ஜனமும் இயேசுவுக்கு விரோதமாய் மாறியது.
சவுல் தாவீதை கொலை செய்யும்படி வகை தேடினான். சவுல் தாவீதை துரத்தி துரத்தி தாவீதை கொலை செய்வதே அவனுடைய நோக்கமாயிருந்தது. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவையும் கொலை செய்வதே அந்த யூத நேரத்துடைய நோக்கமாயிருந்தது. நியாயப்பிரமாணத்தை பெற்றுக்கொண்ட ஜனமே அவரை சிலுவையில் அறைந்தது. சவுல் தாவீதை கொல்லும்படி வகை தேடினான். ஆனால் சவுலுடைய பரிதாபமான மரணம், அதை குறித்து தான் இன்றைக்கு பேச போகிறேன். ஹல்லேலூயா. கவனியுங்கள், தாவீதுடைய தைலமானது அது குப்பியில் இருந்து எடுத்து கொடுக்கப்படவில்லை, அது கொம்பில் இருந்து எடுத்து கொடுக்கப்பட்டது. கர்த்தர் தாவீதை ராஜாவா அபிஷேகம் பண்ணினார். தாவீதினுடைய ராஜ்ய பாரமானது கர்த்தர் வருமளவும் அந்த ராஜ்ய பாரம் நிலைத்திருக்கிறது. ஹல்லேலூயா. சவுலுடைய ராஜ்யபாரம் தோல்வியில் முடிந்தது. ஆனால் தாவீதினுடைய சிங்காசனமோ கர்த்தருடைய வருகை மட்டும் அது நிரந்தரமாயிருக்கிறது. தாவீது இயேசு கிறிஸ்துவுக்கு மாதிரியாய் எப்பொழுதுமே திகழ்கிறார். கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு நாள் தாவீது, கவனிங்கள், ஒரு நாள் தாவீது அங்கே அபிஷேகம் பண்ணப்பட்ட பின்பு அவர் சிங்காசனத்திலே போய் உட்கார்ந்தாரா? இல்லை. தாவீது ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு கர்த்தருடைய ஆவி அவர் மீது வந்து அடிக்கடி தங்கும் என்று அங்கே வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து அங்கே தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவராயிருந்தார். அங்கே மத்தேயு 21ஆம் அதிகாரத்திலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், வாசிப்போம், கவனிங்கள். மத்தேயு 21 திருப்பிக் கொள்ளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அந்த வேத வசனம் உங்களுக்கு இன்னும் புரியும். மத்தேயு 21:37 வாசியுங்கள். மத்தேயு 21:37, மன்னிக்கணும், மத்தேயு அல்ல, அப்போஸ்தலர் 10:38, மன்னிக்கவும், அப்போஸ்தலர் 10:38. ஒரு ஆள் வாசிங்கோ. நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடினாலே அவர் நன்மை செய்கிறவராய் பிசாசின் வல்லமையினால் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குறவராக சுற்றித் திரிந்தார். அல்லேலூயா. அவர் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். கவனிங்க, இயேசு பூரணமாக அபிஷேகம் பண்ணப்பட்டவராய் இந்த பூமியிலே இருந்தார். தாவீதும் பூரணமாக அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜ்யபாரத்தை உடையவராய் இருந்தார். கவனிங்கள், நான் இப்பொழுது உங்களுக்கு விளங்கப்படுத்த போகிறேன். தாவீது ஒரு நாள் அபிஷேகம் பண்ணப்பட்டதும் அவர் மறுபடியும் என்ன செய்தார்? அவர் ஆடு மேய்க்கிறவராகவே போனார். நேரம் வரும்போது தேவன் அவரை அந்த இட ஸ்தானத்துக்கு அழைத்தார். கவனித்துக் கொள்ளுங்கள், இயேசு கிறிஸ்து பிசாசினாலே சோதிக்கப்படும்படி வனாந்தரத்துக்கு அங்கே கொண்டு போகப்பட்டார். எப்பொழுது?
அவர் ஞானஸ்நானம் எடுத்த பின்பதாக புறா வடிவிலே பரிசுத்த ஆவியானவர் அவர் மீது வந்ததும் அங்கே பேசப்பட்ட வார்த்தையானது என்னது? இவர் என்னுடைய மனுஷகுமாரன், இவரின் நேசகுமாரன், இவருக்கு தொடங்கினார். அவனமாகவே தாவீதும் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகு அநேக பாடுகளுக்குள்ளாய் அங்கே சோதனைகளுக்குள்ளாய் தள்ளப்பட்டார். அல்லேலூயா. இன்னும் கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு நாள் அங்கே தன்னுடைய தகப்பனினாலே அங்கே தாவீதுக்கு அங்கே சாப்பாடுகளை கொடுத்து அங்கே யுத்தத்தில் நிற்கிற தன்னுடைய சகோதரர்களை சுக செய்தி விசாரிக்கும்படி தன் தகப்பனினாலே தாவீது அனுப்பப்பட்டான். தாவீது அங்கே கடைசி இளையகுமாரனாயிருந்தார். அவருடைய மூத்த சகோதரர்கள் அங்கே யுத்தத்துக்கு நின்றார்கள். அங்கே ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருந்தது. அங்கே கோலியாத் என்கிற ஒரு பெலிஸ்தன், அந்த ராட்சதன் அங்கே தேவனுடைய ஜனத்தோடு கூட அங்கே யுத்தம் பண்ணும்படி அவன் அந்த மலையின் நுனியிலே வந்து இந்த ஜனத்தாரோடு கூட வாக்குவாதம் பண்ணி கொண்டிருந்தான். அங்கே 17ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் போது கண்டுகொள்வீர்கள். அந்த கோலியாத்து வந்து ஒரே சத்தம் விடுவான். 40 நாட்களாய் குலைத்துக் கொண்டிருந்தான். அங்கே ஒருவரும் அந்த கோலியாத்தோடு கூட சண்டை போட அங்கே போகவில்லை. கோலியாத்து சொன்னான், ஓ, நான் எங்களுடைய சைட்டில் இருந்து, எங்களுடைய யுத்த வீரர்கள் சைட்டில் இருந்து, பெலிஸ்தரின் சைட்டில் இருந்து நான் ஒருவன் வருகிறேன். உங்களுடைய சைட்டில் இருந்து உங்களுடைய ஜனத்துக்காக உங்களில் இருந்து ஒருவன் வரட்டும். ஒருவன் என்னை மேற்கொண்டு ஜெயித்தால் இதோ நாங்கள் உங்களுக்கு பணியாளர்கள், வேலையாளர்கள், அடிமையாளர்கள் என்றால், ஒருவேளை நான் உங்களை ஜெயித்தால் நீங்கள் எங்களுக்கு அடிமை. அவன் அதை மாத்திரமல்ல, அவர்களுடைய தேவனையும் நிந்தித்துக் கொண்டிருந்தான் கோலியாத். இப்பொழுது தாவீது என்கிற ஒரு சிறு பையனை அங்கே தகப்பன் அனுப்பிவிடும் போது அந்த தாவீது அங்கே சகோதரரிடத்தில் வந்தான். அங்கே சகோதரரிடத்திலே தாவீது வரும்போது அது ஒரு யுத்த நேரமாய் இருந்தது. கவனியுங்கள், இயேசு கிறிஸ்துவையும் பிதாவாகிய தேவன் தம்முடைய சொந்த சகோதரர்களிடத்தில் அனுப்பினார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் தம் சகோதரர்களிடத்தில் அனுப்பும்போது அந்த சகோதரர்களோ அவரை ஏற்றுக்கொள்ள மனதில்லாது இருந்தார்கள். அவர் வெறும் கையாக போகவில்லை.
தாவீது தன் சகோதரர்களை பார்க்க போகும்போது, சுக செய்தியை விசாரிக்க போகும்போது, அவன் தன் கரங்கள் அவர்களுக்கான உணவை தாவீது சுமந்து கொண்டு போனான். இயேசு கிறிஸ்துவையும் பிதாவானவர் வெறுமனே சும்மா அனுப்பாமல் பூமிக்கு, தாவீது சுக செய்தி கொண்டு வரும்போது இரண்டு கைகளோடு கூட அவர்களுக்கு சந்தோஷப்படுத்த அல்லது அவர்களுக்கு ஏதாவது கொடுக்க கொண்டு வந்தது போல, இயேசுவும் வெறுமனே இந்த பூமிக்கு வராமல் அவர் சுகம் கொடுக்கிறவராய், விடுதலை கொடுக்கிறவராய், அவர் உயிர்த்தெழுதலின் வல்லமையோடு, ரட்சிப்பின் வல்லமையோடு, மீட்பின் வல்லமையோடு பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை தம்முடைய சொந்த சகோதரர் மத்தியிலே அனுப்பினார். அல்லேலூயா. தாவீதையும் அவர்கள் சொந்த சகோதரர்கள், நீ போ போ போ, நீ இந்த யுத்தத்திலே ஜெயிக்க மாட்டாய், நீ போ போ என்றது போல இயேசு கிறிஸ்துவையும் அவ்வண்ணமாய் அவர்கள் நிந்தித்தார்கள். இயேசுவோ அதை கவனிக்காமல் ஒரு கோலியாத்தினுடைய சத்தம் வந்தது. அந்த தாவீதுக்கு கோலியாத்தினுடைய சத்தம் வந்தது. அவன் நிந்திக்கிற சத்தத்தை அவன் கேட்டு அவன் போக மனதில்லாமல் அந்த கூட்டத்துக்குள்ளேயே ரவுண்ட் அடிச்சு கொண்டு அங்கும் இங்கும் விசாரித்துக் கொண்டிருந்தான். அல்லேலூயா. கோலியாத்து ஒருவன் என்னோடு ஜெயம் கொள்ளும்படி முண்டிக் கொண்டிருந்தான். அல்லேலூயா. அவ்வண்ணமாகவே தாவீது ஒருவனாய் கோலியாத்திடத்தில் போனது போல இயேசு கிறிஸ்து ஒருவராய் கல்வாரிக்கு போனார். அல்லேலூயா. தாவீது 5 கற்களோடு அங்கே கோலியாத்தை ஜெயிக்கும்படி புறப்பட்டார். இயேசு கிறிஸ்துவும் கிருபை என்கிற அந்த கிரேஸ் என்கிற 5 எழுத்து, அது 5 கிருபையை குறிக்கிறது. அந்த கிருபையின் பிரமாணத்தோடு இயேசு கிறிஸ்து கல்வாரிக்கு போனார். அல்லேலூயா. நியாய பிரமாணமானது தோல்வியை அல்லது ஒரு முடிவிலே நின்றது. கிருபையின் பிரமாணமோ அது நித்தியமாய் ஜீவித்துக் கொண்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் கிருபையின் பிரமாணத்தோடு அங்கே கல்வாரிக்கு போனார். தாவீதும் கிருபையின் பிரமாணத்தோடு கூட அந்த கூழாங்கல்லோடு போய் ஒரு கூழாங்கல் எடுத்து கோலியாத்தின் நெத்தியில ஒரு அடி கவல்ல வச்சு கோலியாத்து விழுந்தான். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து தம்முடைய ஒரே பேறான குமாரனை பிதா அனுப்பி இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை சிந்தி, இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரத்தை அடித்து அந்த இரத்தத்தை சிந்தி அந்த இரத்தத்தின் மூலமாய் மீட்பை கொண்டு வந்தார். அல்லேலூயா. எந்த இரத்தமும் மீட்பை கொண்டு வரவில்லை. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே புதிய மீட்பை கொண்டு வந்தார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே புதிய